அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். கற்பக விநாயகமூர்த்திக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா சரணம். பட்டு மணி கச்சு இறுக என தொடங்கும் கொட்டையூர் திருப்புகழ். சோழவள நாட்டில் கும்பகோணத்திற்கும் சுவாமிமலைக்கும் நடுவில் இந்த ஊர் உள்ளது. முன்னொரு காலத்தில் மார்க்கண்டேயர் பூஜித்த தலமாகும். காவிரி வலஞ்சுழித்து பிளத்துவாரத்தில் சென்ற பொழுது ஆத்ரேய மகரிஷி அத்துவாரத்தில் இறங்கி காவிரியை மேலே கொண்டு வந்த சிறப்புடையது. திருவலஞ்சுழியில் காவிரியில் இறங்கிய அவர் இங்கு வெளியே வந்ததாக கூறப்படுகிறது. அவருடைய திருவுருவம் இக்கோயிலில் உள்ளது. ஒரு சமயம் இந்த ஊர் ஆமணக்கு காடாக இருந்தது. ஆமணக்கு செடியின் கீழிருந்து லிங்கம் வந்ததால் இப்பெயர் பெற்றது. ஒரு சோழ மன்னனுக்கு கோடிலிங்கமாக தரிசனம் கொடுத்ததால் இவ்வூருக்கு கோடீஸ்வரம் என்ற பெயரும் உண்டு. பட்டு மணி பட்டாலாகிய அழகிய மணி வேலைப்பாடுகள் நிறைந்த கச்சு துணி வகை பெண்கள் மேலாடையாக அணியக்கூடியது. இறுக கட்டி அவிழ்த்து இறுக கட்டி மாற்றக்கூடிய உத்தரிய மேலாடை அங்கி போன்ற ஒரு அமைப்பு. பத்தியின் முத்துச்செடி பத்தி வரிசையாக உள்ள முத்து போன்ற முத்துக்கள் மாலைகள். செறி செறிந்துள்ள நெருக்கமாக அணிந்துள்ள வெற்பு மலை போன்ற இணையாம் இணையாக இருக்கக்கூடியது என்று என் என்று கூறக்கூடிய பற்ப முகை பற்பம் தாமரை முகை மொட்டுக்கள். பொதுவாக மலர்ந்த தாமரையை கண்களுக்கும் பாதங்களுக்கும் உவமையாக கூறுவார்கள். இதற்கு உவமையாக மொட்டுக்களை கூறுகிறார்கள். குத்து முகடாக உள்ள முளை தத்தையர் பெண்கள் கிளி போன்ற தத்தி செல்லக்கூடிய அழகான விலை மாதர்கள். கைப்புக்கு அவர்களின் கையில் பிடிபட்டு வசப்பட்டு அவர்களிடம் கையில் அகப்பட்டு உருகி அவர்கள் அன்பில் அன்பை நினைத்து உருகி கெட்ட வினை தீய வழிகளால் தீய வினையால் கேட்டினை விளைவிக்கும் தொழிலாலே செயல்களால் துட்டன் என நான் துஷ்டன் என்றும் கட்டன் துன்பத்தினால் கட்டப்பட்டவன் சிரமப்படுபவன் என்றும் பித்தன் மனம் போன போக்கில் திரியும் மனநிலை சீரற்றவனாக இருக்கும் என்னை என பிரட்டன் நன்னெறியில் வழுவியவன் நிலை தவறியவன் என சுற்றும் அற என்னுடைய சுற்றத்தவர்கள் என்னை விட்டு செல்ல சித்தன் சித்தம் போனவாறு மனம் போன போக்கில் திரிவேனை திரிகின்ற என்னை துக்கம் அறுத்து என்னுடைய துக்கத்தை அறுத்து நீக்கி கமல பொன் பதம் முருகப்பெருமானே உன்னுடைய அழகான தாமரை மலர் போன்ற பாதம் பாதங்களுக்கு மலர்ந்த தாமரை கமல வைத்து பதவி தூய நல்ல பதவி அளித்து சுத்தி அணை அடைந்துள்ள அழுக்குகளை நீக்கி சுத்தம் செய்து அணைந்து பத்தரில் உன்னுடைய பக்தர்களில் வைத்து அருள்வாயாக. சுட்ட பொருள் காய்ச்சிய தங்கக்கட்டி போன்ற பொருள் கட்டியின் மெய் உண்மையான உடல் செங்கமல செந்தாமரை செக்கமல பொன் கொடியை அழகிய பொன்கொடி போன்ற லக்குமியை துக்கம் உற சீதையை, இந்த இடத்தில் ராமாயணத்தை குறிப்பிடுகிறார். துக்கம் உற அவள் துன்பப்படுமாறு செய்து சொர்க்கம் உற வானலாவ பறக்கும் வானத்தோடு சொர்க்கம் அளவுக்கு பறக்கும் கொடி வீணை கொடி யாழ் கொடி. யாழ் என்பது வீணை போன்ற ஒரு மீட்டக்கூடிய ஒரு இசைக்கருவி. அந்த கொடியை தான் ராவணன் வைத்திருந்தார். யாழார் சுத்த ரதத்தில் தூய்மையான புஷ்பக விமானம் ரதத்தில் கொடு கொண்டு கொண்டு சென்ற புக்கு புகுந்து எடுத்து சென்று கடுகி வேகமாக விரைவாக தெற்கு கடைசி தெற்கு கடைசியில் கோடியில் இலங்கையில் கொண்டு சென்று சுற்று வனத்தில் சுற்றி அசோகவனம் மரங்கள் அசோக மரங்கள் நிறைந்த வனத்தில் காட்டில் சிறை வைத்திடு சிறை வைத்த தீரன். அவர் ராவணனை கோழையாக குறிப்பிடவில்லை, தீயவன் என்றுதான் குறிப்பிடுகிறார். ஆனால் அவன் வீரன் தீரன். கொட்ட மர அவனுடைய இருமாப்பு திமிர் அடங்க அற அழிய புற்று அரவ புற்றில் வாழும் அரவம் பாம்பு போன்ற செற்ற மர அவனுடைய சீற்றம் செருக்கு அவை அற அழிந்து போக சத்த மர ஓசை இல்லாமல் குற்றமர பாம்பு எப்படி ஓசை இல்லாமல் தன்னுடைய இரையை சென்று அந்த புற்றுக்குள் பதுக்கி வைத்துள்ளதோ அதை போன்று ராவணன் செய்தானாம். அதை ஓமையாக இங்கு கூறுகிறார். குற்றமர அவன் ஒழிந்து போகுமாறு அவர் செய்த பொழுதே அந்த குற்றம் முடிந்து விட்டது, அந்த குற்றம் ஒழிந்து விட்டது. குற்றமர சுற்றமர இந்த போரினால் ராவணனின் சுற்றம் மனைவி மக்கள் அனைவரும் அழிந்தார்கள், அவனை விட்டு விலகினார்கள். அவன் அழிய பல தோளின் அவனுடைய இருபது வீரம் பொதிந்த தோளின் கொற்றம் அற அவனுடைய கொற்றம் வெற்றி, நீங்க இதுவரை பெற்று வந்த ராவணனின் வெற்றியை ஒழித்து பத்து முடி அவனுடைய பத்து தலைகளும் முடி அவனுடைய கிரீடமும் கொத்தும் கொத்தாக அந்த தலைகளும் அறுத்திட்ட அவனை அழித்து ஒழித்த திரள் வீரத்தை காட்டும் திரண்ட தோள்களை உடைய திரள் கொற்றர். அரசன், திருமால், ராமன், வெற்றி பெற்றவன். இந்த இடத்தில் அவனுடைய கொற்றம் வெற்றியை ஒழித்து இவர் வெற்றி பெறுகிறார். அதனால் ராமன் கொற்றராக அறியப்படுகிறார். பணி, அவரே பணிந்து பூஜை செய்து மரியாதை செய்த முருகப்பெருமான். கொட்டை நகரில் வாழும் பெருமாளே. இந்த பாடலின் பலன் நல்ல தூய்மையான பதவி கொடுத்து பக்தர்களோடு வைத்து பெருமைப்படுத்த கூறுகிறார். பொதுவாக விலை மாதர்களும் இந்த நாட்டுக்கு பயனற்ற வீணர்கள் ஆண்களும் தீமையின் அடையாளமாக, இந்த சமூகத்திற்கு தேவையற்ற தீமையின் அடையாளமாக அவர் கூறுகிறார். பாடல். பட்டு மணி கச்சு இறுக கட்டி அவிழ்த்து உத்தரிய பத்தியின் முத்துச் செறி வெற்பு இணையாம் என் பற்பம் முகை குத்து முலை தத்தையர் கை புக்கு வசப்பட்டு உருகி கெட்ட வினை தொழிலாலே துட்டன் என கட்டன் என பித்தன் என பிரட்டன் என சுற்றும் அறச் சித்தன் என திரிவேனை துக்கம் அறுத்துக் கமலப் பொன்பதம் வைத்துப் பதவிச் சுத்தி அணை பத்தரில் வைத்து அருள்வாயே. சுட்ட பொருள் கட்டியின் மெய் செக்கமலப் பொன் கொடியை துக்கம் உற சொர்க்கம் உற கொடி யாழார் சுத்த ரதத்தில் கொடு புக்கு கடுகி தெற்கு கடைசிச் சுற்று வனத்தில் சிறை வைத்திடு தீரன் கொட்டம் அறப் புற்று அரவச் செற்றம் அறச் சத்தம் அறக் குற்றம் அறச் சுற்றம் அறப் பல தோளின் கொற்றம் அறப் பத்து முடிக் கொத்தும் அறுத்திட்ட திரள் கொற்றர் பணிக் கொட்டை நகர்ப் பெருமாளே. நம் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும், சுகமே சூழட்டும். கந்தன் தருவான் எதிர்காலம். நன்றி, வணக்கம்.